இணையதள தேரிலேறி உலகெலாம் வலம் வரும் இசை முரசு வானொலி. இது இதயங்களை இணைக்கும் வானொலி.
மருத்துவரை சந்திப்போம் நிகழ்ச்சியில் Dental Implant எனப்படும் பற்களை வேருடன் பொருத்தும் சிகிச்சை முறைகள் குறித்தும் பல் பொருத்த சிகிச்சை முறைகள் குறித்தும் பேசுகிறார் Chennai Dhee Dentist dental clinic மருத்துவமனையின் சிறப்பு பல் மருத்துவர் டாக்டர் பாத்திமா ஃபர்சானா அவர்கள்.
isai murasu F M இணைய வானொலி நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த சலாம், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய மருத்துவரை சந்திப்போம் நிகழ்ச்சியில் நாம் சந்தித்து பேச இருப்பது இம்ப்ளான்டிங் எனப்படும் பல் பொருத்துதல், பல் நடுதல் எனப்படுகிற இம்ப்ளான்டிங் சிகிச்சை முறைகளில் ஏற்படுகிற பல்வேறு விதமான சந்தேகங்களுக்கு, கேள்விகளுக்கு சிகிச்சை முறைகள் சார்ந்தும் தொடர்ந்து அதனுடைய பராமரிப்புகள் சார்ந்தும் நம்முடைய கேள்விகளுக்கு நம்மோடு கலந்துரையாடுவதற்காக சாந்தோமில் இயங்கிக் கொண்டிருக்கும் Dhee Dentist dental clinic பல் மருத்துவமனையினுடைய சிறப்பு மருத்துவர் டாக்டர் பாத்திமா ஃபர்சானா அவர்கள் இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறார். இப்போது நம் அனைவர் சார்பிலும் பல் மருத்துவர் டாக்டர் பாத்திமா ஃபர்சானா அவர்களை அன்போடு வரவேற்றுக் கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் மேடம்.
ஆ வாலைக்கும் அஸ்ஸலாம் சார். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். மேம், இப்ப வந்து பல் சிகிச்சை முறை கடந்த ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அப்படி பின்னால போய் பார்த்தோம்னா ஒரு பத்து ஆண்டுகளுக்குள்ளால அதிகமான டெக்னாலஜி, ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்குள்ளால தொழில்நுட்பம் மிகப்பெரிய அளவுல பல் சிகிச்சை மருத்துவத்துல வளர்ச்சி பெற்றிருக்கு.
எக்ஸாக்ட்.
ஆஹ் அதுல இப்ப எல்லா ப- பல் மருத்துவர்களுமே வந்து புதிதா பல் வைக்கணும் அப்படின்னா இம்ப்ளான்டிங் முறையை வந்து தேர்வு செய்யறாங்க.
ஆமா.
பட் இம்ப்ளான்டிங் அப்படிங்கிற முறையை வந்து பேஷியன்ஸுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அவங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கு. இன்னும் சொல்ல போனா நிறைய பேர் பயப்படுறாங்க.
ரைட். ரைட், ரைட்.
ஏன்னா வந்து ஒரு ஒரு அறுவை சிகிச்சை செய்து அதை அதுக்கு உள்ளாடி சில மெட்டீரியல்ஸை வந்து பொருத்திக்கிட்டு திரும்ப அதுக்கு மேல பல் வந்து பில்ட் பண்ணணும் அப்படிங்கிற போது அது ஐயோ இதுக்கு முன்னாடி எல்லாம் இப்படி இல்லையே அப்படிங்கிறது மாதிரியான ஒரு அச்சம் இருக்கு.
ஆமா. ஆமா. ஆமா, ஆமா.
ஆஹ் உண்மையிலேயே இந்த இதற்கு முன்னால் நம்ம சாதாரணமாக ஒரு பல்ல வந்து நம்முடைய ஈனிகள்ல பொருத்துவதற்கும் இப்ப இந்த இம்ப்ளான்டிங் அப்படின்னு இந்த நடுவு முறைக்கும் என்ன வேறுபாடு மேம்?
ஆம், டென்டல் இம்ப்ளான்ட்ன்றது சிம்பிளா சொல்லணும்னா it's an artificial tooth.
Okay.
இப்போ வந்து பல் இல்லாத இடத்துல ஏதோ ஒரு காரணத்துக்காக பல் இழந்திருக்காங்க, இல்லைன்னா வந்து இப்போ இருக்கு பல்லு பட் இழக்க போறாங்க, காப்பாற்ற முடியாத ஸ்டேஜ்ல இருக்கு.
ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல பல்ல ரீப்ளேஸ் பண்றதுக்கான ஒரு அட்வான்ஸ்டு ஆப்ஷன் தான் Dental Implant.
ஓ!
முதல்லலாம் என்ன பண்ணுவோம், பல்லு இல்ல அந்த இடத்துல இல்ல, இல்லைன்னா வந்து பல்லு இப்போ எடுக்க போறோம், அதுக்கான ரீப்ளேஸ்மெண்ட் ஆப்ஷன் அப்படின்னா முதல்ல வந்து ரிமூவபிள் இம்ப்ளான்ட்னு ஒன்று இருக்கு.
ம். ம். ம்.
அது வந்து கன்வீனியன்ஸ் வைஸும் எக்கனாமிக் எக்கனாமிக்கலா பாத்தீங்கன்னா கொஞ்சம் விலை கம்மி தான். பட் வந்து கன்வீனியன்ட்டாவும் அவ்வளோ பெருசா கன்வீனியன்ஸ் இருக்காது ரிமூவபிள் இதுல.
சரி. ஓகே. ம்.
அதுக்கு அடுத்து வந்து ஃபிக்ஸட் டென்ச்சர்னு ஒன்று போடுறோம். அது எப்படின்னா வந்து பல் இல்லாத இடத்துக்கு போடுறது.
ம்.
அது வந்து முன்னாடி பின்னாடி இருக்கிற பல்ல சப்போர்ட் எடுத்து போடுறது ஃபிக்ஸட் டென்ச்சர்.
ம்ஹ்ம். சரி.
அதுக்கு அடுத்தது அட்வான்ஸ்டா இருக்கிறது வந்து Dental Implant. Dental Implant இப்போ ஃபிக்ஸட் டென்ச்சர்னா கழட்டி மாட்டுறதுல நம்ம டெய்லி நைட் கழட்டி வச்சுட்டு தூங்கணும், அது ஒரு இன்கன்வீனியன்ஸ் பேஷண்ட்க்கு.
ஆமா. ம். ம்ஹ்ம். ஆ.
நெக்ஸ்ட் பார்த்தோம்னா இப்போ ஃபிக்ஸட் டென்ச்சர்ல வந்து நம்ம தேவையில்லாம முன்னாடி பின்னாடி இருக்கிற பல்ல இன்வால்வ் பண்ணிக்கணும்.
ஆமா. ம்.
அது அந்த பல்ல தேய்ச்சி சின்னதாக்கி, சப்போஸ் அது ரூட் கெனால் பண்ணாத பல்லா இருந்தா தேவைப்பட்ட ரூட் கெனால் பண்ணி, ஸோ அதுக்கெல்லாம் ஆப்ஷன் பண்ணி அது வந்து நம்ம வந்து அது வந்து ரீப்ளேஸ் பண்ணணும்.
ம். சரி.
இந்த Dental Implant என்னன்னா நம்ம வந்து பக்கத்துல இருக்க எந்த பல்லுமே தொட வேண்டாம்.
ம். சரி.
சும்மா நம்ம எந்த இடத்துல பல் இல்லையோ அங்க மட்டும் வைக்கிறது தான் Dental Implant.
ம்.
Dental இம்ப்ளான்ட்ல பாத்தீங்கன்னா ப்ராப்ரியோசெப்ஷன் ஒரு ப்ராப்பர்ட்டி நம்ம வந்து வேற ப்ராசஸஸ் வேற ரீப்ளேஸ்மெண்ட்ல வந்து அது கிடைக்காது.
ம். ஓகே.
ப்ராப்ரியோசெப்ஷன்ன்றது என்னன்னா நம்ம ஆல்மோஸ்ட் நம்ம நேச்சுரல் பல்ல மிமிக் பண்ற மாதிரி இருக்கும்.
ஓ! சரி. அ. அதாவது புதுசா பல்லு வந்து ஆர்டிபிஷியலா வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு கண்டுபிடிக்க முடியாது.
இப்போ அது ப்ராப்ரியோசெப்ஷன்
அந்த அளவுக்கு நேர்த்தியாக.
கண்டுபிடிக்க முடியாது. நேர் பாக்குறவங்களுக்கும் சரி, இப்போ நமக்கு பேஷண்ட் ப்ராப்ரிசெப்ஷன் என்னன்னா இப்போ நம்ம நேச்சுரல் டூத் நம்ம எவ்வளவு கடிக்கிறோம் அந்த ஒரு சிக்னல்ஸ் நம்ம பிரெயினுக்கு போயிட்டு போயிட்டு வரதான் ப்ராப்ரிசெப்ஷன்.
ஆமா. ம்.
அது வந்து மீதி எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடைக்காது. ஏன்னா வந்து எல்லாம் கம்முக்கு மேல இருக்கு.
ஆமா, ஆமா.
இம்ப்ளான்ட் வந்து எலும்புக்குள்ள போறதுனால ப்ராப்ரிசெப்ஷன் மோஸ்ட்லி வந்து லிகமெண்ட்ஸ், பல்லு சுத்தி இருக்கிற லிகமெண்ட்ஸ் மூலியமா தான் கிடைக்குது.
ம். ஆமா.
பட் வந்து நம்ம இதுல வந்து லிகமெண்ட் இல்லைனாலும் இம்ப்ளான்ட்ல அந்த போனுக்குள்ள போறதுனால போனோட சிக்னல்ஸ் வந்து நம்ம பிரெயினுக்கு சென்ட் பண்ணி, ஸோ நம்ம கடிக்கும் போதும் நம்ம இது பண்ணும் போதும் நம்ம நேச்சுரல் டூத் ஃபீலிங் வரும்.
ம். ம். ஓ! சரி.
ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரலன்னா கூட ஆல்மோஸ்ட் வரும்.
ஆ. ஓகே. ஓகே. அதுவே ஒரு பெரிய விஷயம் தான். ஏன்னா, நீங்க வந்து மத்தபடி நார்மலா பல்ல வந்து நாம மற்ற பல்களுடைய சப்போர்ட்ல வச்சா, அ குறைந்தபட்சம் ஒரு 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 வாரத்துக்கு நாம இயல்பா அ சாப்பிட முடியாது. ஏதோ ப வாயில புதுசா ஒரு பொருள் வச்சது மாதிரியே அ ஒரு ஒரு ஃபீல் இருக்கும்.
ஆமா
அதுக்கு பிறகும் நாம குறிப்பா வந்து இப்ப அடுத்தடுத்து ரெண்டு பல்லு அ மூணு பல்லு வச்சுட்டோம் அப்படின்னா, நாம அ கடிக்கிறது, மெல்றதே நமக்கு தெரியாது.
ஆமா
என்னமோ வித்தியாசமா ஒரு ஃபீல் இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா
அந்த ஃபீலுக்கு பழகுறதுக்கே நாம கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். இன்னொன்னு அது ஒரு சைக்காலஜிக்கலா ஒரு அ ஒரு ஒரு பாதிப்பையும் உருவாக்கும் இல்லையா?
ஆமா ஆமா
இது இது வந்து அப்படி இல்லாம நேரடியாக ஒரு பல் என்ன உணர்வை தருமோ, அது உணர்வு ரீதியாக இருக்கக்கூடிய விஷயம்.
ம் உணர்வு ரீதியாகவும் தரும். ஆமா ஆமா
ஓகே மேம். இப்ப இத வந்து அறுவை சிகிச்சை செய்து எலும்புகள்ல வந்து அ உள்ள புகுத்துறோம்.
ஆமா.
இப்ப இந்த ப- சிகிச்சை முறையில வந்து அ அந்த பல் கீழ பொருத்துறதுக்கு அ முன்னாடி பயன்படுத்தக்கூடிய அந்த அ பாட்டம் ரெண்டு வேறுபட்ட பொருட்கள வந்து சொல்றாங்க.
ம்
அ இல்லையா?
ம்
அந்த டைட்டானியம் மாதிரியான
டைட்டானியம்.
ஆமா.
அ மாதிரியான பொருட்கள் சொல்றாங்க.
ம். ஆமா.
இந்த ரெண்டு பொருட்களுக்கும் நம்ம கிட்ட டென்டிஸ்ட் கேட்கும் போதே வித்தியாசம் சொல்லி கேட்கறாங்க. இதுல வந்து கொஞ்சம் விலை அதிகமா இருக்கும், இது விலை குறைவா இருக்கும், இது உள்ளுக்குள்ளால இருக்கக்கூடிய வேறுபாடு என்ன அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாங்க.
ம்.
இந்த ரெண்டு பொருள்ல என்ன மேஜர் டிஃபரன்சியேஷன் என்ன இருக்கு? அடிப்படையில இது உள்ளுக்குள்ளால என்ன மாதிரியான ஃபவுண்டேஷன் ஒர்க், அது எதுக்காக இதை முழுமையா செய்யறோங்கிறது?
இல்ல சார், இம்ப்ளான்ட்னாலே டைட்டானியம் தான் சார். இப்போ நம்ம டென்டல் இம்ப்ளான்ட் இல்ல, நம்ம உடம்புல செலுத்துற எந்த இம்ப்ளான்ட்டா இருந்தாலும் இப்போ இப்போ ஃப்ராக்சர் ஆயிடுச்சு, ஸோ அந்த இடத்துல நம்ம ஃபிக்ஸ் பண்ண வைக்கிற பிளேட்டு, இல்லைன்னா அங்க தேவைப்படுற இம்ப்ளான்ட் மோஸ்ட்லி எல்லாமே titanium.
ம். ஆமா, ஆமா. ம்.
Titanium is metal which is bio compatible. நம்ம உடம்பு வந்து அது ஏத்துக்கும், மீதி எந்த மெட்டலுமே நம்ம உடம்பு ஏத்துக்காது.
ஓகே. ஓகே. ஏத்துக்காது. ஓகே. ம்.
ஸோ மோஸ்ட்லி டைட்டானியம்லேயே வந்து டைட்டானியமோட குவாலிட்டியில டிஃபர் ஆகுது. அதுதான் ரேட் வைஸ் கொஞ்சம் இப்போ இம்போர்ட்டட் சிலது வந்து இம்போர்ட்டட் ஸ்விஸ் மேட் இம்ப்ளான்ட்ஸ் ஒன்று இருக்கு.
ஓ! சரி. ஓகே. ஓகே.
ஸோ அதெல்லாம் வந்து யூரோப்பியன் பேஸ்ட் இம்ப்ளான்ட்ஸ்.
ம்.
நம்ம வந்து இந்தியாவில் செய்யற இம்ப்ளான்ட்ஸும் இருக்கு. ஸோ நம்ம செய்யற, ஐ மீன் எங்க செய்யறாங்கன்றது தான் டிஃபர் டிஃபர் ஆகுதே தவிர மெட்டல்ன்றது வந்து டைட்டானியம் தான் யூஸ் பண்ண போறோம்.
ஒன் டைட்டானியம். ஓகே.
ஸோ வந்து பேசிக்லி ரெண்டுமே ஒரே பர்பஸ் தான் சர்வ் சர்வ் பண்ண போகுது.
ஓகே.
காஸ்ட் வைஸ் கொஞ்சம் டிஃபரன்ஸா அது காமிக்கும், அது ரெண்டு ரெண்டுத்துலயும் கொஞ்சம்.
இருக்கும். Okay. Okay, okay. Okay ma'am. இப்ப வந்து ஃபர்ஸ்ட்ல வந்து ஒரு பிரிட்ஜ் அப்படின்னு சொல்றோம். ஒரு பாலம் மாதிரி முதல் ஒரு பகுதி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆ இது என்ன மேம் அடிப்படை? இப்ப நம்ம இயற்கையா ஒரு பல் நம்மகிட்ட இருந்து அ பிடுங்கி பார்த்தோம் அப்படின்னா, அந்த பல் கீழ நேரடியாக அ வேர்கள் இருக்கும். அந்த வேரு அப்படியே அந்த ஈனிக்குள்ளால போய் அதனுடைய அ அதனுடைய பிடிமானத்த உறுதிப்படுத்திக்கும் இல்லையா? அந்த ஈனியும் அதனோட கீழ இருக்கக்கூடிய வேரும் தான் அந்த பல்ல அ உறுதியா, ஒரு மரம் எப்படி வந்து மண்ல இருக்கோ, அது மாதிரி தான் நம்ம ஈனிகளுக்குள்ளால அந்த அ பற்கள் இருக்கிறது.
ஆமா ஆமா ஆமா.
இப்ப வந்து அத முற்றிலுமா வந்து அந்த பழைய பல்ல வந்து நீக்கிட்டு, அதுல ஒரு பிரிட்ஜ் அப்படிங்கிற ஒரு செட்டப் குடுத்துட்டு, அதுக்கு மேல பல்லு அ வந்து ஒரு செட் பண்றது அப்படிங்கிறது, இது என்ன சிஸ்டம்? இந்த பிரிட்ஜ் அப்படிங்கிறது என்ன?
பிரிட்ஜ்ன்றது இம்ப்ளான்ட்டோட டிஃபரன்ஸ் சார். அது வந்து பிரிட்ஜ்ன்றதும் இம்ப்ளான்ட்ன்றதும் டோட்டலி டிஃப்ரெண்ட்.
ஓ! சரி.
நம்ம பிரிட்ஜ்ன்றது வந்து ரெண்டு நம்ம நேச்சுரல் பல்லுக்கு சப்போர்ட் எடுத்து அது இல்லாத இடத்துல நம்ம வைக்கிறது தான் வந்து பிரிட்ஜ்.
ம். ஓ!
ஸோ வந்து அது அது வந்து வேற மாதிரி ப்ரொசீஜர். அது அது வந்து நம்ம பல்லு சின்னதாக்கிட்டு அதுக்கப்புறம் மேல வந்து நம்ம லேபுக்கு போயிட்டு அந்த மாதிரி நமக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ்டா பிரிட்ஜ் பண்ணிட்டு வரோம்.
ஓகே.
நம்ம இம்ப்ளான்ட்லயும் பிரிட்ஜ் வைக்கலாம்.
ஓகே.
ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு பல்லு மட்டும் தான் இல்லைன்னா அந்த ஒரு இடத்துல இம்ப்ளான்ட் வச்சு நம்ம பல்லு போடுறோம். சப்போஸ் ஒரு லைனா ஒரு நாலு பல்லு இல்லை, ஸோ இந்த மாதிரி சமயத்துல என்ன பண்ணுவோம், அந்த நாலு பல்லு இடத்துல சப்போஸ் நீங்க ஒன் டூ த்ரீ ஃபோர் எடுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்த் பிளேஸ்ல வந்து பிரிட்ஜ் வச்சிருவோம்.
ஓகே. ஆ. ம்.
ஐ மீன் இம்ப்ளான்ட் போட்டுருவோம், ரெண்டு இம்ப்ளான்ட்ஸ்.
ஓகே, ஓகே.
ஸோ அதுக்கு மேல வந்து நாலு யூனிட் மாதிரி, இது ஒன் டூ த்ரீ ஃபோர் நாலு கிரவுன் மாதிரி அது ரெண்டுத்துக்கு மேல உட்காரும்.
அ. ஓகே.
ஸோ இதுதான் பிரிட்ஜ். நம்ம எதுக்கு பிரிட்ஜ் வந்து இம்ப்ளான்ட் போட்டா மோஸ்ட்லி ஒரு பல்லு இல்லைன்னா இம்ப்ளான்ட் போடுறதுல பிரிட்ஜ் தேவைப்படாது.
ம். ஓகே.
சப்போஸ் அங்க இடத்துல வந்து இம்ப்ளான்ட் நீங்க வந்து போன் சப்போர்ட் இல்லை, இல்ல பேஷண்ட் வந்து மோட்டிவேட்டடா இல்லை இம்ப்ளான்ட்டுக்குனா தான் நம்ம பிரிட்ஜ் போடுறது.
ம்.
ஸோ பிரிட்ஜ் வந்து அந்த இடத்துல வந்து நமக்கு போன் சப்போர்ட் இல்லை, இம்ப்ளான்ட் உள்ள நுழைக்க முடியலைன்னா தான் வந்து முன்னாடி பின்னாடி சப்போர்ட் நேச்சுரல் டூத்ல இருந்து பண்றது.
ஓகே.
பட் இம்ப்ளான்ட்லயும் அந்த ஆப்ஷன் இருக்கு.
ஓகே.
சப்போஸ் ஒரு மூணு பல்லு லைனா இல்லைன்னா கூட நம்ம இம்ப்ளான்ட்டே வந்து பல்லு மாதிரி சப்போர்ட் எடுத்து போடலாம்.
ஓகே. ம். சரி.
இதுதான் பிரிட்ஜ்.
ஓகே மேம், இப்போ வந்து ஒரு பல்லு சொத்தையாகி அல்லது அந்த கால்சியம் குறைபாட்டினால அந்த பல்லு உடைஞ்சு அதனால பல்லு வந்து கெட்டு போய் அந்த டேமேஜ் டூத்தா வந்து பழுதுபட்ட பற்களாகி அதுக்கப்புறம் அந்த பல்லை ரிமூவ் பண்ணிட்டு ஃபிக்ஸ் பண்ற தேவைகள் அதிகமாக இருக்கு.
ம் ஆமா ஆமா.
ஆஹ் இது இல்லாம ஆக்சிடென்டல் கேசஸ் வந்து இன்னும் சொல்ல போனா சின்ன பசங்க கூட இருக்கும்.
ம்
இப்பெல்லாம் நிறைய பசங்க பைக்ல எல்லாம் போய் விழும்போது முதல்ல பல்லு தான் உடையும்.
விழுந்துடுறாங்க. ஆமா ஆமா ஆமா.
இப்ப இது மாதிரி ஃப்ரண்ட்ல உள்ள பல்லு போயிடுச்சு, அது மாதிரி ஆக்சிடென்ட்ல ஒரு பல்லு இதாயிடுச்சு அப்படின்னா இந்த பேஷண்ட்ஸுக்கும் இம்ப்ளான்டிங், ஏன்னா அது நல்லா இருக்கும், அது மற்ற பகுதி அதுக்குள்ளால இருக்கக்கூடிய எந்த குறைபாடுமே இருக்காது, மேல உள்ள பகுதி பல்லு தான் உடஞ்சிருக்கும்.
ம் ஆமா ஆமா.
ஸோ இந்த பேஷண்ட்ஸுக்கும் வந்து அந்த பல்ல ஃபுல்லா ரிமூவ் பண்ணிட்டு இம்ப்ளான்டிங் பண்றதுதான் சிறப்பா இருக்குமா?
இல்ல இல்ல சார், இப்போ நீங்க சொல்ற மாதிரி பல்லோட கிரவுன் போர்ஷன் மட்டும்தான் உடைஞ்சிருக்கு, பல்லோட ரூட் நல்லா இருக்கு, ரூட் ஃபிராக்சர் எதுவுமே ஆகல.
ம்.
So crown fracture root fracture ரெண்டு இருக்கு.
ஆமா.
ஸோ ரூட் ஃபிராக்சர் எதுவுமே ஆகல, உள்ள இருக்கிற வந்து ஆஹ் நம்ம ரூட் நல்லா இருக்கு அப்படின்னா நம்ம இம்ப்ளான்ட் தேவையில்லை. நம்ம அந்த இருக்கிற பல்லையே வந்து ரூட் கெனால் பண்ணிட்டு, சப்போஸ் உங்களுக்கு கிரவுன் மேல வந்து நம்ம ரூட் கெனால் பண்ணாலே மேல கிரவுன் போடணும்.
ஓகே. ஆமா.
அந்த கிரவுன் போடுறதுக்கு நம்மளோட ஒரிஜினல் டூத் ஸ்ட்ரக்சர் வந்து ஓரளவுக்கு இருக்கணும்.
ம்.
அப்போதான் அந்த கிரவுன் மேல உட்காரும்.
சரி.
சப்போஸ் சுத்தமாவே டூத் ஸ்ட்ரக்சர் இல்ல, ஆக்சிடென்ட்லயோ இல்ல விழுந்தோ சுத்தமாவே டூத் ஸ்ட்ரக்சர் போயிடுச்சுன்னா நம்ம ஆல்ரெடி இருந்த வேர்லயே வந்து வேர் சிகிச்சை பண்ணிட்டு அந்த வேருக்குள்ள ஒரு சின்ன ஸ்க்ரூ விடும், அது போஸ்ட்னு சொல்லுவாங்க, போஸ்ட் அண்ட் கோர் ட்ரீட்மெண்ட்னு சொல்லிட்டு அந்த ஸ்க்ரூவை உள்ள வச்சு அதுக்கு மேல நம்ம பல்லு மாதிரியே பில்டப் பண்ணி நம்ம நம்ம கிரவுன் ஸ்ட்ரக்சர் மாதிரி பில்டப் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம இம்ப்ரெஷனும் ஸ்கேனிங்கும் பண்ணி நம்ம வந்து அதுக்கு மேல ஆர்டிஃபிஷியல் டூத் போடலாம்.
ம். ம். ஓகே. ம். ம்.
ஸோ ரூட் நல்லா இருக்கு, ரூட்ல பிரச்சனை இல்லை. நீங்க சொல்ற மாதிரி பர்டிகுலரா பெக்யூலரா ஆக்சிடென்ட் கேசஸ் கேட்டீங்கன்னா ரூட் ஃபிராக்சர் இல்ல, ஸோ ரூட் நல்லா இருக்குன்ற போது நம்ம போஸ்ட் அண்ட் கோர் ட்ரீட்மெண்ட் பண்ணி நம்ம ரூட் கெனால் பண்ணி நம்ம வந்து பல்லு அந்த இடத்துல ரீப்ளேஸ் பண்ணலாம்.
ம். ஆமா. ம்.
So implant is not the option. நம்ம வந்து ரூட் canal பண்ணலாம்னா கண்டிப்பா பண்ணி பண்ணலாம்.
Okay okay ஓகே ஓகே மேம், இப்போ வந்து இம்ப்ளான்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய ஸ்கேன் வந்து ஒரு முக்கியமான பரிசோதனை அப்படின்னு
ஆமா ஆமா ஆமா
என்ன மாதிரியான உறுதிகள் வந்து அந்த ஸ்கேன் மூலமா நீங்க செய்றீங்க? ஒருவேளை இவங்க வந்து இம்ப்ளான்ட்டுக்கு அன்ஃபிட் அப்படிங்கிற மாதிரியும் பேஷண்ட்ஸ் இருப்பாங்களா?
ஆமா ஆமா ரைட் ரைட்.
ம். என்ன மாதிரியான?
அது என்னன்னா முதல்ல வந்து இம்ப்ளான்ட்டுக்கு தேவை நம்ம போன் ஸ்ட்ரக்சர் சார். போன் டென்சிட்டின்றது ரொம்ப நல்லா இருக்கணும்.
சரி. ம்.
ஸோ சப்போஸ் வந்து இம்ப்ளான்ட் வந்து நம்ம ரெண்டு விதமா செய்யலாம். முதல்ல பல்லே இல்லை, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பல் இல்லை, இல்லை இப்போ ரீசெண்டாக ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பல் எடுத்திருக்காங்க, அந்த இடம் காலியா இருக்குன்னா முதல்ல இல்ல இப்போ சப்போஸ் இது இமீடியட் இம்ப்ளான்ட்ஸ் இருக்கு.
ம். ம்.
அது எப்படின்னா இப்போ பல் எடுக்க போறோம், அந்த பல்லு வந்து ரொம்பவே சொத்தையா இருக்கு, இல்ல உள்ள இருக்கிற போன் கடியில இன்ஃபெக்ஷன் இருக்கு, ரூட்டுக்கு அடியில இன்ஃபெக்ஷன் இருக்கு, காப்பாற்ற முடியாத ஸ்டேஜ்ல என்ன பண்ணுவோம், பல் எடுக்கும் போது இமீடியட்டாவும் இம்ப்ளான்ட் வச்சிருவோம்.
ம். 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 ம்.
இல்லைன்னா இது வந்து இமீடியட் இம்ப்ளான்ட்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா வந்து ரொம்ப வருஷமாவே பல் இல்லை, அந்த இடத்துல இம்ப்ளான்ட் கூட வைக்கலாம்.
ம்.
ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷனுக்குமே மோஸ்ட்லி நமக்கு வந்து மெயின் கிரைட்டீரியா வந்து போன் சப்போர்ட் இருக்கணும், போன் டென்சிட்டி இருக்கணும்.
ம்.
இது வந்து நாம எக்ஸ்ரே மூலியமா கன்ஃபார்ம் பண்ணுவோம்.
ஓகே.
எக்ஸ்ரே எடுப்போம். X-ray is just two dimensional view of the three dimensional tooth.
ம். ம்.
So இதோட அட்வான்ஸா நம்ம C B C T, cone beam computer tomography, அது வந்து ஒரு த்ரீ டைமென்ஷனல் வியூ காமிக்கும், நம்ம அந்த போன் சுத்தி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
ஸோ அது கூட யூஸ் பண்ணுவோம். போன் திக்னஸ் பார்ப்போம்.
ம்.
இதெல்லாம் பார்த்துட்டு தான் we proceed with implant. Unfit patients யாருன்னு பார்த்தீங்கன்னா டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்.
ஓகே.
டயபெட்டிக் பேஷண்ட்க்கு வந்து ஜென்ரலா வர ப்ராப்ளம்ஸ் வந்து டென்டல் ப்ராப்ளம்ஸ் நிறைய வரும். ஏன்னா அவங்களுக்கு வந்து நியூரோபதின்ற ஒரு கண்டிஷன் இருக்கு, அதனால என்ன ஆகும், அண்ட் வந்து அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் சீக்கிரம் ஒரு இடத்துல ஆகுதுன்னா சீக்கிரம் ஆறாது.
ம்.
Moreover they're very prone to infection. So பல்லு வந்து it's a very prone zone for infection.
ம்.
அதனால அவங்களுக்கு சீக்கிரமா வந்து பல்லு சொத்தே ஆகலைன்னா கூட பல்லு சீக்கிரம் ஆட ஆரம்பிச்சிடும். பல்ல சுத்தி இருக்கிற போன் வந்து சீக்கிரம் வந்து டேமேஜ் ஆயிடும்.
ஆமா, ஆமா. தளர்வாயிடும். ம்.
ஆஹ் அதனால பல்லு ஆட ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இருக்கிற பேஷண்ட்ல நம்ம வந்து இம்ப்ளான்ட் வச்சாலும் அந்த இம்ப்ளான்ட்கான சக்சஸ் ரேட் is controlled டயபெட்டிக்கா இருக்காங்க, அண்டர் மெடிகேஷன்ல இருக்காங்கன்னா of course we proceed.
ம்.
Two twenty sugar இருக்கிறவங்களுக்கு கூட நாங்க பண்றோம்.
ம்.
பட் வந்து அன்கண்ட்ரோல்டா இருக்கு, கூட மேல வேற ஏதாவது மெடிக்கல் இல்னஸ் இருக்கு, அந்த மாதிரி பேஷண்ட்ஸ் இப்போ வந்து இல்லைன்னா ஹார்ட் சர்ஜரி பண்ணியிருக்காங்க, பைபாஸ் பண்ணியிருக்காங்க, அவங்க ஆஸ்பிரின் எடுத்துட்டு இருக்காங்கன்னா நாங்க ஒரு டென் டேஸ்க்கு ஆஸ்பிரின், ஏன்னா நம்ம ப்ரொசீஜர் பண்ணும்போது ப்ளீடிங் ஆகும், ஸோ ஆஸ்பிரின் ஸ்டாப் பண்ண சொல்லுவோம்.
ம். ம். ஆமா, ஆமா. பிளட்டு. ஆ. ம். ம்.
இல்ல இப்போ ஒரு கார்டியாலஜி சொல்றாங்க ஆஸ்பிரின் ஸ்டாப் பண்ணவே கூடாது இந்த பேஷண்ட்க்கு, ஸோ டென் டேஸ்ன்றதும் வந்து அது ரொம்ப குரூஷியல் ஆயிடும் அப்படின்னு சொல்ற பேஷண்ட்ஸ்க்கு வந்து நம்ம இம்ப்ளான்ட் வந்து they are unfit or comorbids இருக்கிறவங்களுக்கு dental implant becomes unfit.
ம். ம். தவிர்த்துக்கிறோம். ம். Okay.
அந்த ஒரு இது.
ஓகே மேம், அருமை. இப்ப வந்து அ இந்த இம்ப்ளான்டிங்ல பல் நடுதல்ல அ நிறைய பேஷண்ட்ஸ் எதிர்கொள்ளக்கூடியது, இப்ப நம்ம ஏற்கனவே இருக்கக்கூடிய பல்ல வந்து முழுமையா நீக்கிட்டு செய்யும் போது
ம்
அலர்ஜிட்டிக் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ப்ராப்ளம் வந்து எதிர்கொள்றாங்க அப்படின்னு சொல்லி, அஹ் இது வந்து உள்ளால புதுசா ஒரு மெட்டீரியல்ல பொருத்துறதுனால வரக்கூடிய அலர்ஜிட்டிக்கா, இல்ல ஏற்கனவே அவங்களுடைய அஹ், ஈறுகள் வந்து அஹ், அஹ், காயங்களாலேயோ அல்லது வேற ஏதாவது காரணங்களாலேயோ இன்ஃபெக்ஷன் ஆகி அதனால அலர்ஜெட்டிக் ஆகுதா, என்ன மாதிரியான ப்ராப்ளம்?
ம் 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 இல்லை சார், டைட்டானியம்ன்றது is a biocompatible material sir.
S S.
It's biocompatible metal in fact.
ஆமா. ஆ. ம்.
So நம்ம டைட்டானியம்னால அலர்ஜி ஆகிறது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி.
சரி.
நைன்டி நைன் பர்சன்ட் அதுக்கு வந்து அலர்ஜி ஆகாது.
இருக்காது. ஓகே.
அலர்ஜின்றதை விட நம்ம வந்து இம்ப்ளான்ட் செலுத்தின பிறகு அதுக்கான ப்ராப்பர் போஸ்ட் ஆப் கேர் எடுக்கலைன்னா இந்த இன்ஃபெக்ஷன் ஆகும்.
ம். இன்ஃபெக்ஷன்.
ஆஹ் அலர்ஜி ஆகாது. இப்போ நம்ம இம்ப்ளான்ட் வச்ச பிறகு நம்ம சூச்சர் பண்ணுவோம்.
ம். ஆமா. ஆ.
சூச்சர் பண்ணிட்டு நம்ம வந்து அது அந்த இடத்த ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணணும். ரெண்டு நாளைக்கு சூடா காரமா சாப்பிடக்கூடாது, அப்போதான் அந்த காயம் ஆறும்.
ம். ம். ம்.
அப்புறம் வந்து ப்ராப்பரா வந்து டென்டல் ஹைஜீன் மெயின்டைன் பண்ணணும், அந்த இடத்துல சுத்தமா வச்சுக்கணும்.
ம்.
நெக்ஸ்ட் வந்து ஸ்மோக் பண்ற பேஷண்ட் ஸ்மோக் பண்றது கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும், அப்போதான் ஹீலிங் ப்ராப்பரா நடக்கும்.
ம்.
ஸோ இதெல்லாம் நம்ம ப்ராப்பரா பண்ணாம விடும்போது, இல்லைன்னா பண்ணும்போதே வைல் டூயிங் the ப்ரொசீஜரே மோஸ்ட்லி எல்லா கிளினிக்குமே ஏசெப்டிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் ஸ்டெரைல் பண்ணி தான் இருக்கும்.
ம். ம். ஆமா, ஆமா.
பட் வந்து நம்ம சொல்ல முடியாது இல்லையா, நான் ஏதாவது ஒரு ஸ்டெரைல் இல்லாத இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்றோம்.
ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரி சமயத்துல அங்க வந்து ஏதாவது இது இது ஆச்சுன்னா தான் செப்சிஸ், அதாவது செப்டிக் ஆறு செப்டிக் தான் ஆகுமே தவிர அலர்ஜின்றது வந்து less than one percent chances for allergy.
ம். okay. அந்த இன்ஃபெக்ஷன் அல்ல செப்டிக் அதுதான் மெயினா உருவாகுது.
ஆமா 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 ஆமா
ஓகே. அதுக்கு ப்ராப்பரா வந்து சரியா செய்யக்கூடிய ஒரு
ப்ராப்பர் நாம இப்போ டென்டிஸ்ட் சைட்லயும் எந்த கண் எந்த பிரச்சனையும் இல்ல, ப்ராப்பரா ஏசெப்டிக் என்விரான்மெண்ட்ல ஸ்டெரைல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வச்சு செய்யறோம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் பேஷண்ட்டும் வந்து ப்ராப்பரா பாத்துக்கிறாங்க.
கேர்லயும் இருக்காங்க.
Pre post op care and medical conditions எல்லாமே பொருந்து வரும்போது நம்ம வந்து Success ரேட்டுன்னு பாத்தீங்கன்னா நைன்டி நைன் பர்சன்ட் இருக்கு.
Okay. Okay. ஓகே. Okay ma'am. இப்ப சாதாரணமான ஒரு பல் அ புதுசா பொருத்துறதுக்கும் இம்ப்ளான்டிங் பண்றதுக்கும் போஸ்ட்ல என்ன மாதிரியான கேரிங் எடுக்க வேண்டியிருக்கு? இப்ப நார்மலா ஒரு பல் நீங்க வந்து இன்னொரு பக்கத்துல இருக்க ஒரு பல் சப்போர்ட்டிங்கோட நம்ம செட் பண்ணிட்டோம், ஸ்க்ரூ பண்ணிட்டோம், ஆம், அவங்க நல்லா கடிக்கிறாங்க, பிரச்சனை இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க ஒரு டைம் வாங்க அப்படின்னு சொல்றாங்க, பார்த்துட்டு சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, இல்லை சில டைம் வந்து கொஞ்சம் அது கொஞ்சம் லூஸா இருக்கு இல்லை டைட்டா இருக்கு ஏதாவது சொல்லுவாங்க, அது கொஞ்சம் நீங்க எலாபரேட் கிளியர் பண்ணி கொடுத்துட்றீங்க.
ஆமா
அதோட அது அதுக்கப்புறம் அவங்க தொடர்ந்து அவங்களோட கேர் பண்றதுங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கு ஹாஸ்பிட்டலோட.
ஆமா ஆமா
பட்டு இம்ப்ளான்டிங் பேஷண்ட்ஸு பல்லுக்கு முன்னாலேயும் இப்போ எடுக்கிறதுக்கு முன்னாலேயும் பின்னாலேயும் பல முறை வந்து அஹ், மருத்துவமனைக்கு வர வேண்டியிருக்கு, திரும்ப திரும்ப அந்த செக்கிங் கன்ஃபர்மேஷன் செய்ய வேண்டியிருக்கு. போஸ்ட்லையுமே கூட அதிகமாக வந்து அஹ், பல் மருத்துவர்களை சந்திக்க வேண்டியிருக்குன்னு பேஷண்ட்ஸுக்கு அது ஒரு ஃபீலிங்காக இருக்கு. அஹ், உண்மையிலேயே என்ன காரணம்?
அது இல்ல, that is அது that is இம்ப்ளான்டோட ப்ரொசீஜர் அப்படி சார். நம்ம நிறைய வாட்டி வரணும்ட்டு இல்ல.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு பேஷண்ட் வந்து இம்ப்ளான்ட்க்கு மெடிக்கல் கண்டிஷன்ஸ் நல்லா இருக்கு, patient is fit as well as patient is motivated, financially எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நம்ம இம்ப்ளான்ட் ப்ரொசீட் பண்ணுவோம்.
ம். ம்.
முதல்ல ஒரு எக்ஸ்ரே இல்லைன்னா சிடி எடுத்துட்டு வர சொல்லுவோம்.
ம்.
அதை எடுத்துட்டு வந்துட்டு எல்லாமே ப்ராப்பரா இருக்குன்னா அதே நாள் ப்ரொசீஜர் பண்ணிடுவோம்.
ம்.
பண்ணிட்டு என்ன பண்ணுவோம், சூச்சர் போடுவோம், ஐ மீன் ஸ்டிச்சஸ் போடுவோம்.
ம். ஆமா. ஆ.
ஸ்டிச்சஸ் போட்ட பிறகு ஒரு ஒரு வாரம் கழிச்சு ஸ்டிச்சஸ் எடுக்கிறதுக்கு கூப்பிடுவோம். அது ஒரு விசிட் இருக்கும்.
சரி. ஆ.
அதுக்கப்புறம் இம்ப்ளான்ட் வைக்கும்போது நம்ம ஸ்க்ரூ மட்டும்தான் வைப்போம், மேல கிரவுன் போட மாட்டோம். ஏன்னா வந்து இம்ப்ளான்ட் வச்சுட்டு அந்த ஸ்க்ரூ வந்து ஃபிக்சர்னு சொல்லுவாங்க, அது வந்து போனுக்குள்ள விட்டுட்டு அதுக்கு மேல ஒரு கவர் ஸ்க்ரூ போட்டுட்டு தையல் போட்டுருவோம்.
ஓ. ம்.
அந்த ஸ்க்ரூ வந்து ஆசியோ இன்டெகிரேஷன் அப்படின்னா நம்ம வந்து அந்த ஸ்க்ரூ பல்லோட இணையும், அந்த ஒரு ப்ராசஸ் மர்ஜிங் நடக்கும்.
ம். சரி.
அது அது அதை நடக்க விடுறதுக்கு ஒரு eight to twelve weeks time கொடுப்போம்.
ஓ! ரைட். ஆ.
அது வந்து நடக்கணும். அது நடந்தாதான் அந்த ஸ்க்ரூ வந்து நம்ம போனோட ஃபிக்ஸ் ஆனாதான் அது ஸ்ட்ராங்கா அங்க போய் நிற்கும். அது நம்மளோட ஆர்டிஃபிஷியல் வேர் மாதிரி ஆயிடும்.
ஓகே.
ஸோ அதுக்கு ஒரு eight to twelve weeks time கொடுப்போம்.
ம்.
ஸோ ஒரு நாங்க நோட் பண்ணி வச்சுட்டு பேஷண்ட் ஒரு எயிட் வீக்ஸ் ஆயிடுச்சுன்னா நாங்களே ரீகால் பண்ணுவோம். சப்போஸ் பேஷண்ட்டே அவங்களுக்கே கேட்டு கூட அப்பாயின்மெண்ட் கேட்டு வருவாங்க.
ஓகே. ம்.
ஸோ எயிட் வீக்ஸ் கழிச்சு வந்த பிறகு இன்னொரு எக்ஸ்ரே எடுத்து பார்ப்போம், நல்லா மர்ஜ் ஆயிருக்கா, நல்லா இருக்கா.
ம். ம்.
சப்போஸ் எல்லாமே இப்போ மர்ஜ் ஆயிருக்கு நல்லா இருக்குன்னா மேல வந்து நம்ம பண்ணும்போதே ஒரு ஸ்க்ரூ போட்டுட்டு தையல் போட்டுருவோம்.
ம்.
சில பேஷண்ட்ஸ்ல அது பண்ண மாட்டோம். ஸோ அப்போ மட்டும் ஒரு லைட்டா மேலே கீறி ஒரு ஸ்க்ரூ போட்டு அதுக்கு ஒரு டைம் கொடுப்போம், ஒரு ரெண்டு வாரம் ஆடுறதுக்கு.
ம். ஓகே.
அதுக்கு மேலதான் வந்து வந்தீங்கன்னா அபட்மெண்ட் வச்சு, அபட்மெண்ட் நம்ம வைக்க போற பல்லோட பேஸ், அந்த பேஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்கேன் ஸ்கேன் இல்லைன்னா அளவு, அந்த இப்போ நம்ம பல்லுக்கு நமக்கு மற்ற பல்லுக்கு ஏத்த மாதிரி அந்த பல்லு பண்ணணும் இல்லையா?
பெஸ்ட். ஆ. ம். ஆமா, ஆமா. ம். ம், ம்.
ஸோ அந்த பல்லுக்கான இம்ப்ரெஷன் எடுத்து அந்த பல்லுக்கு நம்ம என்ன ஷேட், நம்ம மற்ற பல்லுக்கு ஷேட் மேட்ச் ஆகணும் இல்லையா?
ஆமா.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஷேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கூப்பிடுவோம்.
ஓகே.
ஸோ நீங்க நடுவில் ஒரு ரெண்டு மூணு மாசம் வர தேவைப்படாது நீங்க ப்ராப்பரா இருந்தீங்கன்னா. ஸோ வைக்க ஃபைனல் ஸ்டேஜ்ல நம்ம பல்லு வைக்கிறதுக்கும் ரெண்டு மூணு வாட்டி வர மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஸோ மற்றபடி அடிக்கடி வர வர ப்ரொசீஜர்லாம் கிடையாது. இப்போ நீங்க வந்து பல் ரீப்ளேஸ் பண்றதுக்கு நீங்க வந்து வேற மெத்தட் போனீங்கன்னா கூட அடிக்கடி இப்போ நீங்க கழட்டி மாட்டுறதுன்னா அடிக்கடி வர மாதிரி இருக்கும். ஏன்னா நிறைய பேஷண்ட் இப்போ கழட்டி மாட்டுறதுக்கு செட் ஆகிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஏன்னா இங்க குத்துது அங்க குத்துதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா. திரும்ப திரும்ப வர வேண்டியிருக்கும்.
ஸோ அது ஒரு இருக்கும்.
அது அப்பப்ப கொஞ்சம் லூஸ் ஆயிருச்சு, எனக்கு டைட் பண்ணணும்னு சொல்லி வருவாங்க.
ஃபிக்ஸட் பார்ஷியல் டென்ச்சர் இப்போ ஆஹ் ஆஹ் ஆமா ஆமா இப்போ ஃபிக்ஸட் டென்ச்சர் இப்போ நம்ம பிரிட்ஜ் மாதிரி போடுறோம் அப்படின்னா கூட வந்து நம்ம வந்து பல்ல குறைச்சிட்டு ஒரு அளவு எடுத்துட்டு ஒரு ஒரு வாரம் கழிச்சு திருப்பி வர வைப்போம், திருப்பி ஃபிக்ஸ் பண்ணுவோம்.
பாத்தீங்களா? ஆமா, ஆமா. ம், ம், ம்.
ஸோ இதெல்லாம் பிரச்சனைகள் இருக்கு. ஸோ எல்லாத்துலயும் வந்து டென்டல் விசிட் இருந்தது ஆஹ் வந்துதான் ஆகணும்.
ம். எல்லா டைப்புமே வந்து ஆமா. அ ஒரு குறைந்தபட்சம் அது அதுக்கு தேவைக்காக நம்ம பயன்படுத்திக்கலாம்.
ஆமா, டென்டல் இம்ப்ளான்ட்ல வந்து ஒரு உடனே பல்லு வைக்க முடியும் வைக்க மாட்டோம்.
ம்.
ஒரு மூணு ஒரு அதான் ஒரு eight to twelve weeks wait பண்ணிட்டு வைப்போம். அது பின்னாடி பல்லு இருந்துச்சுன்னா.
ஓகே.
முன்னாடி வைக்கிறோம்னா அப்போவே நம்ம வந்து டெம்பரரி ஃபிக்ஸ் கிரவுண்ட் கூட கொடுத்துடுறோம்.
ஓகே.
முன்னாடி பல்லு இல்லாம இருக்க முடியாது இல்லையா?
ஒரு தற்போதைக்கு ஒரு அந்த ஒரு எயிட் வீக்ஸ் ஆகுறது வரைக்கும் ஒரு அ செட்டிங்
ஆமா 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 இம்ப்ளான்ட்டுக்கு மேல ஒரு டெம்பரரியா ஒரு கிரவுன் கொடுத்துடுறோம். ஸோ எஸ்தட்டிக்லி பா பார்வைக்கு வந்து பேஷண்ட்க்கு வந்து நல்லா இருக்கிறதுக்கு.
கொடுத்துறீங்க. ஓகே. பல்லு இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமா, அதுக்கப்புறம் ஒரு எயிட் வீக்ஸ் டுவெல் வீக்ஸ் ஆன பிறகு அதை எடுத்துட்டு நம்ம வந்து பெர்மனன்ட் கிரவுனை கொடுத்துருவோம்.
ம். ஓகே. ஓகே மேடம், இப்ப இந்த அ க்ரோன் இப்ப வந்து நம்ம உள்ளுக்குள்ள ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். ஆம், உள்ளால அதுக்கான எல்லா சிகிச்சையும் முடிஞ்சு அவங்க கம்ப்ளீட்டா கியூரபிள் கிளியரா இருக்காங்க, அவங்க போயிட்டாங்க அப்படின்னு வச்சு.
ஓகே. ஆ
இப்ப இதுக்குள்ளாடி இதே மாதிரி ஒரு சர்டன் பீரியடுக்கு பிறகு ஏதாவது இப்ப நம்ம நார்மலா பற்களுக்குள்ளால வர்றது மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஆஹ் இல்ல இப்ப மத்த பற்கள், ஏன்னா மத்த பற்கள் எல்லாமே நம்ம ஆஹ் அந்த போனுடைய மேல் பகுதியில தான் நம்ம செட் பண்றோம். அது வந்து பிரிட்ஜா இருந்தாலும் ஆஹ் கழட்டி மாத்துற அந்த ஸ்க்ரூ சிஸ்டமா இருந்தாலுமே நாம வந்து பல்லுக்கு மேல் பகுதியில தான் செட் பண்றோம்.
ஆமா ஆமா ஆமா
உள்பகுதியில பொருத்தக்கூடிய எலும்புகளுக்கு உள்பகுதியில பொருத்தக்கூடிய இந்த இம்ப்ளான்டிங் ஒரு முறை கிளியரபிளா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டென்டிஸ்ட் பார்த்து கிளியர், உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீங்க இனிமேல் உங்களுடைய ரெகுலர் லைஃப்ல நீங்க இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, பிறகு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு பிறகு அதே மாதிரியான ஏதாவது உள்ளுக்குள்ளால இப்ப நார்மல் பல்கள்ல வர்றது மாதிரியான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கா? இப்படி இருந்தா என்ன மாதிரியான பிரச்சனைகள் வாய்ப்பு இருக்கும்? இல்ல பிரச்சனைகள் எதுவும் வர்றதுக்கான சான்ஸ் இல்லை?
நைன்டி ஃபைவ் பர்சன்ட் சான்ஸ் இல்லை சார். ஒன்ஸ் நம்ம வந்து இம்ப்ளான்ட் போட்டுட்டு நம்ம பேஷண்ட்க்கு எல்லாம் க்ரௌண்ட்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அவங்களுக்கு வந்து கம்ப்ளீட் ப்ரொசீஜர் முடிஞ்சிருச்சுன்னா ninety five percent success rate is ninety five percent.
ஓகே. ம். ம். Okay.
Unless வந்து அந்த பேஷண்ட்டோட வந்து அதுக்கப்புறம் அவங்க ஹெல்த் ப்ராப்ளம்ஸ், டயபெட்டிக் வந்து நம்ம பண்ணும்போது டயபெட்டிக் கண்ட்ரோல்டா இருக்காங்க, பட் இல்ல அதுக்கப்புறம் அன்கண்ட்ரோல்டா போகுது, அதுக்கப்புறம் வேற ஏதாவது பிரச்சனை வருது.
ஆமா.
ஸோ அப்படின்ற போது மோஸ்ட்லி டயபெட்டிக் பேஷண்ட்ல இம்ப்ளான்ட் லூஸ் ஆகும், அன்கண்ட்ரோல்டா இருந்துச்சுன்னா, இல்ல வேற ஏதாவது கூட ஹெல்த் கண்டிஷன் சேர்ந்து வந்துச்சுன்னா.
ம். ஓகே.
அது மட்டும்தான் தவிர மோஸ்ட்லி நம்ம இம்ப்ளான்ட் செலுத்தின பிறகு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் எந்த பிரச்சனையும் வரதில்லை.
வராது. ஓகே. ஓகே மேம். இப்ப டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு தான் இந்த பல் இம்ப்ளான்டிங் பண்றதுல சில சவால்கள் இருக்கு இல்லையா?
ஆமா, கண்ட்ரோல்டா மெடிகேஷன் எடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு, மாத்திரை போட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இருக்காது, mostly பண்றோம்.
மத்தபடி இருக்காது. Okay okay okay
but வந்து ஹார்ட் பேஷண்ட்ஸ், டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு சர்ஜரி பண்ண முடியாது, அந்த மாதிரி சில கான்ட்ராஇண்டிகேஷன்ஸ் இருக்கிற பேஷண்ட்க்கு தான் கொஞ்சம் சவால்கள் இருக்கு.
ஓகே ஓகே மேம். இப்ப பல் இம்ப்ளான்டிங் பண்ணியாச்சு. இப்ப அதை தொடர்ந்து பராமரிக்கிறது சார்ந்த விஷயங்கள் இருக்கு.
ஆ ஆமா,
நார்மலா பிரஷ் பண்றது மாதிரியான அதே பராமரிப்புகள், அதே பிரஷ் டூத், இதே மாதிரியான விஷயங்கள் போதுமானதா? இல்ல இம்ப்ளான்டிங் பண்ணவங்களுக்குன்னு கேரிங்க்கு தனியா எதுவும் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும்?
நார்மல் பிரஷிங் தான் சார். பெருசா அது வந்து அதுக்கான ஒரு எக்ஸ்ட்ரா கேர் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நீங்க ஒரு இடத்துல மட்டும் இம்ப்ளான்ட் வைக்கிறீங்கன்னா நீங்க நார்மலா இருக்கிற மாதிரி பண்ணலாம்.
ஓகே. ம்.
இப்போ நம்ம கம்ப்ளீட்டாவும் இம்ப்ளான்ட் வைப்போம்.
ஓகே.
இப்போ சில பேஷண்ட்க்கு கம்ப்ளீட்டாவே வாயில பல் இல்லை அப்படின்ற போது கூட நம்ம வந்து ஒரு நாலு டு ஆறு இம்ப்ளான்ட்ஸ் வச்சு கம்ப்ளீட்டா கூட டென்ச்சர் போடுவோம், மேல ஃபிக்ஸ் பண்ணுவோம்.
ம். ஓகே. ஓகே.
ஸோ இந்த மாதிரி ஸோ டென்டல் இம்ப்ளான்ட் நம்ம எப்படி வேணாலும் பண்ணலாம்.
ம்.
ஸோ இது வந்து நீங்க நார்மல் உங்க பர்சனல் டென்டல் ஹைஜீன் நார்மலா மெயின்டைன் பண்ணீங்கனாலே தான் போதும்.
ஓகே.
நீங்க நம்ம மார்னிங் அண்ட் நைட் ப்ரஷ் பண்ணிட்டு, முடிஞ்ச அளவுக்கு நைட் மவுத் வாஷ் யூஸ் பண்ணிட்டு, ஸோ இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தாலே போதும்.
ஓகே.
And every six months to one once in year நீங்க டாக்டர் கிட்ட வந்துட்டு, இப்போ சில பேஷண்ட்க்கு வந்து இந்த கால்குலஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது அழுக்கு வந்து கல் மாதிரி ஆயிடும்.
ம். ஆமா, ஆமா. ஆ.
அந்த அந்த மாதிரி பேஷண்ட் சில அவங்க ஜெனட்டிக்காவே நிறைய சில பேருக்கு அது நிறைய சேரும்.
ம்.
அந்த மாதிரி இருக்கிற பேஷண்ட் வந்து ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டிக்கு வந்து எங்க கிட்ட கிளீனிங் பண்ணி அது அந்த அழுக்கு வந்து டாக்டர்ஸ்னால தான் எடுக்க முடியும், ப்ரஷிங் பண்ணாலும் அது முடியாது.
ம். எடுக்க முடியும். ஆ. சரி.
ஸோ அந்த மாதிரி வந்து நீங்க அந்த பல்லு எடுத்துக்கிட்டு அந்த அழுக்கு அந்த அழுக்கு என்ன பண்ணும், நம்ம போனை தான் சீக்கிரம் டேமேஜ் பண்ணும்.
ஓ! சரி.
ஸோ அந்த அழுக்கு வந்து நீங்க வந்து உங்களுக்கு இம்ப்ளான்ட்டை சுத்தி இருக்குன்னா அது வந்து உங்க போனை டேமேஜ் பண்ணிடும், இம்ப்ளான்ட்கான அந்த ஸ்ட்ரென்த் போயிடும், ஆட ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்காக வந்து நம்ம ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் டு ஒன் இயர்க்குள்ள நீங்க டாக்டர் கிட்ட வந்துட்டு நீங்க வந்து அந்த அழுக்கு கிளீன் பண்ணிட்டு நீங்க ப்ராப்பரா பண்ணீங்கனாலே அது வந்து மோஸ்ட்லி சில பேருக்கு வந்து ரொம்ப ஜெனட்டிக்லி ப்ரோனா இருப்பாங்க அந்த அழுக்கு சேர்றதுக்கு.
ஓகே, ஓகே. ஆ. ம். ம். ஓகே. அது அது வந்து இந்த பல்லு தான் இல்ல, நார்மல் அவங்களுடைய பல்லுலயே அது சேர்ந்து.
ஆஹ் நான் எல்லா பல்லையும் சுத்தி வரும், எல்லா பல்லையும் சுத்தி சேரும்.
ம்.
இந்த எல்லா பல்லையும் சுத்தி சேர்ந்தா அதுல இருக்கிற எலும்பும் போகும். இம்ப்ளான்ட் வந்து இன்னும் கொஞ்சம் ரொம்ப குரூஷியல், அது அது சீக்கிரம் இம்ப்ளான்ட் லூஸ் ஆயிடும் இல்லையா?
ஓகே, ஓகே. ம். ஓகே.
அதனால வந்து நாம அந்த சிக்ஸ் மந்த்ஸ் டு ஒன் இயர்க்குள்ள வந்து நம்ம டாக்டர் கிட்ட வந்து டென்டிஸ்ட் கிட்ட வந்து கிளீன் பண்ணிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் நீங்க வீட்டுல வந்து மார்னிங் அண்ட் நைட் ப்ரஷ் பண்ணிட்டு மவுத் வாஷ் ரெகுலரா யூஸ் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கனாலே போதுமானதுதான்.
ம். ஓகே. ஓகே மேம், ரொம்ப அழகா இம்ப்ளான்டிங் பத்தி நிறைய அஹ், மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய, கேள்விகளுக்கு உங்களுடைய விளக்கம் மிக பயனுள்ளதாக இருந்தது. ரொம்ப அற்புதமான உரைகள் தந்தீங்க.
ம்.
உங்களுடைய அரிய நேரத்தை ஒதுக்கி இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று இம்ப்ளான்டிங் சிஸ்டம் மூலமா நாம பல் பொருத்தும் போது என்னென்ன மாதிரியான சவால்கள் இருக்கு, அதை எப்படி சரி செய்யறது, என்ன சிகிச்சை முறை அப்படிங்கிறத பத்தி தெளிவா எடுத்து சொன்னீங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசியமைக்காக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் இசைமுரசு நேயர்கள் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ ரொம்ப நன்றி sir. Thank you, thank you sir.
நேயர்களே, இன்றைய மருத்துவரை சந்திப்போம் நிகழ்ச்சியில் நாம் இதுவரை சாந்தம் Dhee Dentists dental clinic மருத்துவமனையினுடைய சிறப்பு செல் பல் சிகிச்சை நிபுணர் டாக்டர் ஃபாத்திமா ஃபர்சானா அவர்களை சந்தித்து பேசினோம். இம்ப்ளான்டிங் மூலமாக சிகிச்சை வழங்கும் நுட்பங்கள் குறித்தும் அதன் வழியாக எதிர்கொள்ளக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் குறித்தும் உரையாடினார்கள். நிகழ்ச்சியில் பங்கேற்றமைக்காக டாக்டர் ஃபர்சானா அவர்களுக்கு நன்றிகளை சொல்லி மீண்டும் மற்ற நிகழ்ச்சியில் இன்னொரு சிறப்பு அழைப்பாளரோடு சந்திக்கும் முறை நன்றியும் சலாமும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இணையதள தேரிலேறி உலகெலாம் வலம் வரும் இசை முரசு வானொலி. இது இதயங்களை இணைக்கும் வானொலி.